மேடம் சொல்லுங்கள்.
அனைவருக்கும் Udumalai Varalaaru ஆய்வு நிறுவனத்திலிருந்து ஒரு ஆராய்ச்சிக்காக நாங்கள் கொழுமம் வனப்பகுதியில் இருக்கிற ஒரு காட்டுப்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த பகுதி பார்த்தீங்கன்னா மலைகள் இல்லாத அடர்ந்த மலைகள்னா குறிஞ்சி நிலப்பகுதியாக இருக்கும். அது இல்லாமல் முல்லை நிலப்பகுதி, காடுகளும் அந்த காடு சார்ந்த இடங்களும் அப்படிங்கிற பகுதியில் இருக்கலாம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சமவெளிகளும் இருக்குது, அது தொடர்ந்து மலைப்பகுதிகள் இருக்குது. அந்த சமவெளி பகுதிகளில் சின்ன சின்ன விவசாயம் பண்ணியிருக்கிறதுக்கான ஆதாரங்கள் இருக்கிற மாதிரி தெரியுது. அது இல்லாமல் இந்த ஓரத்தில் சின்ன சின்ன குட்டி குட்டி மலைகளாக இருக்கிற இடத்துல எல்லாம் கால்நடைகள் அதிகமாக வளர்த்துருக்குறாங்க அப்படிங்கிற. நாங்கள் இப்போ உட்கார்ந்துருக்கிற பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே ஒரு பாறை. அந்த பாறை பார்த்தீங்கன்னா மனிதனே அடுக்கி வச்ச மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. ஆனால் அதை மனிதனால் அடுக்கி வச்சிருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த பாறைகளுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கல் மேலே ரெண்டு கல்லுக்கு மேலே இன்னொரு கல்லை தூக்கி வச்சு 4-5 கல் வரிசையாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த பாறைகள் வந்து படிவு பாறைகளாக இருக்குது, அடுக்கடுக்காக இருக்குது. அந்த பார்த்தா படிவு பாறைகள் மாதிரி இருக்குது. இது இரசாயன மாற்றங்கள் இல்லாமல் உயிரின மாற்றங்களும் இல்லாமல் அந்த இயற்கையினுடைய கால சிதைவு காரணமாக இப்படி மாறி இருக்கலாம் அப்படின்னு. ஆனால் இந்த உட்கார்ற மாதிரி அமைப்புகளை பார்த்தா மனிதன் இதன் பயன்படுத்தியிருக்கலாம். ஒருவேளை கால்நடைகள் மேய்க்க வந்தவங்க இந்த இடத்த வந்து நிழல் பகுதிக்காக வந்து அமர்ந்து இருக்கிறதுக்காக சரியான பகுதியாக அதை கொஞ்சம் செதுக்கி இது ரெடி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற ரொம்ப அருமையான பகுதியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் சமமாக இருக்குது, அதுக்கப்புறம் மலைப்பகுதிகளாக இருக்குது. இந்த மலைப்பகுதிகள் எல்லாத்துலேயும் மன்னர்கள் ஆட்சி காலத்தில் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் இன்றைக்கி ஆராய்ச்சி மூலமாக ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் இதனுடைய தரவுகளை வந்து அதிகமாக சேகரித்து சரியான தரவுகளை இன்னும் உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். நன்றி.
Super sir.